கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
கற்பழிப்பு குற்றவாளிக்கு இந்த திமுக அரசு, குறிப்பாக இந்த விழுப்புரம் மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் வெளிப்படையாக அறிக்கை விட்டு அந்த கற்பழிப்பு குற்றவாளிக்கு ஆதரவாக இருக்கிறார். அப்போது காவல்துறை எப்படி நியாயமாக இதில் விசாரணை நடத்தும்? இன்றைக்கு காவல்துறை நேற்று மாவட்ட செயலாளர் லட்சுமணன் அறிக்கையின் அடிப்படையிலே இன்றைக்கு காவல்துறையும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போது புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கின்ற போது எப்படி திமுகவுடைய எம்எல்ஏ லட்சுமணன் கற்பழிப்பு குற்றவாளி நியாயமானவர் என்று எப்படி சொல்ல முடியும்? இது அராஜகம். கற்பழிப்பு குற்றவாளியை கைது செய்வதற்கு பதிலாக எங்களை கைது செய்கிற வினோதமான ஆட்சி இந்த திமுக ஆட்சியில் தான் நடைபெறுகிறோம். இந்த அகம்பாவம், ஆணவம் இந்த ஆட்சிக்கு முடிவு காலம் நெருங்கிவிட்டது என்பதை காட்டுகிறது.